ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இன்னைக்கு திடீர்னு நம்ம ஊரில் வந்து நல்லாவே மழை அடிக்க ஆரம்பிச்சிட்டு நம்ம கோழி நம்ம நாய் எல்லாமே மழையில் ரொம்ப ஜோருன்னு நனைஞ்சி நல்லா ஜாலியாக சுற்றிட்டு இருக்குது.
வீடியோ தானே.
மழையில் இருந்துட்டு நாய் வந்து நான் வரவே மாட்டேன், அங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது.
வீடியோ போல உனக்கு வந்துச்சோ? வரவே மாட்டேன்.
கோழிகள் எல்லாமே ரொம்பவே உஷாராக இருக்குது. ஏன்னு சொன்னால் ரொம்ப நாள் கழித்து மழை வந்திருக்கு.
ஆ.
புறாக்கள் எல்லாம் கூட மேலே அடையாமல் தான் இருக்குது. இன்னும் மழை அப்படி வந்துட்டுருக்கு.
வீடியோ தானே எடுக்கா? லைவ் போட போறேன்.
ஒரு நிமிஷம் அதான் போட போகிறேன் இப்போ.
இன்னொரு
கோழிகள் எல்லாமே வந்து நல்லா குளிச்சுட்டு அழகாக இருக்குது.
சாப்பிடு தம்பிக்கு.